இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
மானங்கெட்ட மத்திய அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க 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 கிராமிய அகில இந்திய கிராமிய வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், அமல்படுத்து, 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 அமல்படுத்து. சந்திரா அறிக்கையினை, நடத்துகின்ற கெடுபிடியை, நடத்துகின்ற கெடுபிடியை நிறுத்த வேண்டிய ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, மோடி அரசை பதவி. சந்திரா அறிக்கையினை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. வங்கி சேவையை வித்தாச்சு, தபால் துறையை தனியாருக்கு, தபால் துறையை தனியார் வித்தாச்சு, வித்தாச்சு, வித்தாச்சு. நமது மான மரியாதையை வித்தாச்சு, நமது மான மரியாதையை வித்தாச்சு. ஒரு குடம் தண்ணி 10 ரூபா.
ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். ஏ ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். மத்திய அரசு, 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 மத்திய அரசு. மானங்கெட்ட மத்திய அரசு, மானங்கெட்ட மத்திய அரசு. அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
அமல்படுத்து, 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 அமல்படுத்து. ஏழாவது ஊதிய குழுவின்,
யாருக்கு அனுமதி?
வெட்கமில்லை, வெட்கம்.
ஊழியர் அகில இந்திய தலைவர் எம் ராஜாங்கம். அரசால் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியருக்காக அமைக்கப்பட்ட கமலேஷ் சந்திராவுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டியினுடைய அறிக்கையை அரசு கடந்த 24/11/2011 பெற்றுக்கொண்டும் கூட இதுவரையில் கிராமிய அஞ்சல் ஊழியர்களுக்கு அந்த பரிந்துரையின் அடிப்படையிலே எந்த விதமான நன்மைகளையும் மத்திய அரசு செய்யவில்லை என்பதை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடந்த 22ஆம் தேதியிலிருந்து காலவரையற்ற போராட்டத்தில் இந்தியா முழுவதும் ஈடுபட்டிருக்கிறோம். ஆனால் உடனடியாக அந்த அறிக்கையை அமல்படுத்தாவிட்டால் போராட்டம் தீவிரமடையும். அந்த அறிக்கையை அமல்படுத்துவரை எங்கள் போராட்டம் ஓயாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிக்கையில் ஒன்னே ஒன்று ஒரே கோரிக்கை, கமலேஷ் சந்திரா அறிக்கையினுடைய பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும். அது வந்து சம்பள உயர்வு, லீவ் ஃபெசிலிட்டிஸ், சம்பள உயர்வு, லீவ் ஃபெசிலிட்டி தான் முக்கியமானது. மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்கறதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க, சம்பள உயர்வு பண்ணியிருக்காங்க. அந்த பரிந்துரை பண்ணின அந்த அறிக்கையை அரசாங்கம் செய்து தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. பென்ஷன், கிராஜுவிட்டி அதான். இன்னைக்கு ரயில் மறியல் மறிக்கிறதுக்காக போகிறோம் சார், புறப்படுறோம். எம் ராஜாங்கம், அகில இந்திய தலைவர்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.